எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S Academy சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் தாங்க. ஸோ இத்தனையோ வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்திருப்பீங்க, இல்லைனா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க, ஸோ இல்லை புதுசாக பார்க்குறவங்களா இருப்பீங்க. எத்தனையோ வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தாங்க இது. நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே நம்ம சேனலில் வந்து போட்டதில்லை. ஸோ அதாவது இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த மாதிரி சேனலில் வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட எந்த ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டதே இல்லைங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா இதை வந்து தெரியப்படுத்தணுங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து மேக் பண்ணுறேங்க. ஒரு சின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு எனக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதில் நான் இந்த இன்ஃபோ மட்டும் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ நான் சொல்லிடுறேங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இந்த ஜேர்னி, எனக்கு இந்த ஜேர்னி அப்படிங்கிறது வந்து ஸோ ஒரு டூ இயர்ஸ் எங்களுக்கு வந்து எடுத்துச்சு இந்த ஜேர்னி. ஓகே, அதில் இடையில நம்ம வந்து கொஞ்சம் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம், அப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணினோம், அப்புறம் மறுபடியும் போட்டோம், அப்புறம் ஸ்டாப் பண்ணோம். இந்த மாதிரி வந்துட்டு இருந்ததுனால இது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ தான் நம்மளுக்கு மெம்பர்ஷிப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த டீட்டெயிலில் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த வீடியோஸ்க்குமே வந்து போட்டிருக்க மாட்டோங்க. ஸோ அதுக்கப்புறம் இடையில நம்மளை நிறைய ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து போய் சேரும் இந்த வீடியோ அப்படின்னு வந்து நம்ம வீடியோலாம் மென்ஷன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் இருந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த க்ரோத் வந்து அப்படியே போய்கிட்டே இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்குமே வந்து thanks first. So இப்போது நம்ம இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த மெம்பர்ஷிப் ஒர்க்ஸ் அப்படின்னா நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. நம்ம ஒரு மூணு டைப்பாக வந்து கொடுக்குறோங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து well wishers. So well wishers அப்படிங்கும்போது மந்த்லி டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிறது நம்ம வந்து வச்சுருக்கிற க்ரைட்டீரியா. ஸோ இது நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இது நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி டுவெண்ட்டி நைன் ருபீஸ் நமக்காக நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எப்போனாலும் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற இதில் கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து யூடியூப் வந்து கிரியேட்டர்ஸ்க்காக ஒரு சப்போர்ட், மக்கள் சைட்லேருந்து பார்க்குறவங்க சைட்லேருந்து ஆடியன்ஸ் சைட்லேருந்துன்னு வச்சுக்கலாம், ஒரு கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட் மாதிரி யூடியூப் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குற பிளாட்ஃபார்ம் தாங்க இது. ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எங்களால், அதாவது கிரியேட்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஸோ அவங்களால இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும், ரீச் பண்ணிக்க முடியும், அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட ஈஸியாக ரீச் பண்ணிக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் யார் அவங்க கொஞ்சம் ப்ரையாரிட்டி ரிப்ளை பண்ணுறது, ஸோ இல்லை எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதில் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாத்வே மாதிரி க்ரியேட் பண்ணி ஸோ அதில் அதில் நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ஸோ அந்த கிரியேட்டருக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டையும் கம்பைன் பண்ணி இது கொண்டு வந்தது தான் இந்த மெம் மெம்பர்ஷிப் பெர்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இந்த வெல் விஷர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேம் வச்சுருக்கேங்க. அதாவது நீங்கள் வந்து நம்மளோட சேனலுக்கான வெல் விஷராக நீங்கள் வந்து கருதப்படுவீங்க. ஸோ இதில் வந்து ப்ரையாரிட்டி ரிப்ளை டு கமெண்ட்ஸ், நம்ம வந்து இத்தனை நாளாக ஒரு கமெண்ட்டு கூட ரிப்ளை பண்ணாமல் விட்டதே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒன் வீக்காக தான் நம்ம வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுனால நம்ம கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கும் இருந்ததுனால ரிப்ளை பண்ணாமல் விட்டுருந்தோம். ஸோ இல்லை அப்படின்னா நம்ம வந்து எல்லா கமெண்ட்ஸுமே ரிப்ளை பண்ணியிருப்போம். நம்ம சேனலில் ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, இப்போ நம்ம கட் ஆஃப் வீடியோ வந்து போட வேண்டியிருக்குங்க. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதை நாளைக்கு இப்போ இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ அதாங்க வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இங்கே வந்துடலாம். ஸோ ப்ரியாரிட்டி ரிப்ளை இனிமேல் வந்து நம்ம கொஞ்சம் கமெண்ட்ஸ் வந்து ப்ரையாரிட்டியாக இந்த இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து மென்ஷன் ஆயிருக்கும், உங்களுக்கு ஒரு பேட்ச் வந்து கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கும் போது ப்ரையாரிட்டி உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து இனிமேல் இருக்குங்க இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா. அதே மாதிரி specific one to one guidance on chats. இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு டவுட் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான கைடன்ஸ் வந்து நம்ம கொடுப்போங்க. இது இதில் வந்து இருக்குது இதோட ஃபீச்சர். அதே மாதிரி லாயல்ட்டி பேட்ச். இப்போ நீங்கள் இதில் நம்ம இந்த இந்த வெல்விஷர் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நேம் கிட்ட ஒரு பேட்ச் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கமெண்ட்ஸை விடையும் நீங்கள் வந்து தனிப்பட்டு தெரிவிங்க. ஸோ இது வந்து நம்ம சேனல்லேருந்து உங்களுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் மாதிரி. ஸோ இது ஒரு பேட்ச். அதே மாதிரி கஸ்டம் எமோஜி, நீங்கள் வந்து லைவ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் இந்த நாலு எமோஜிஸ் வந்து எப்போனாலும் எங்கனாலும் வந்து இந்த மாதிரி எமோஜிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கமெண்ட் செக்ஷனில். ஸோ இது ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். க்ரியேட்டரான எங்களுக்கும் வந்து இதை பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரையாரிட்டி ரிப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு எல்லாரை விடவும் ஒரு ப்ரையாரிட்டி ஒரு ஒரு படி கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த நாளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்துங்க ஸோ ஒரு மூணு சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து கேஎஸ் அகாடமிஸ் ஃபேமிலி, அதாவது KATRAL AZHAGU IAS அகாடமியோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. ஸோ இது வந்து one fifty nine category per month. So இதில் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது early access to new videos. நம்ம சேனலில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது புது வீடியோ போட்டோம் அப்படின்னா அந்த வீடியோஸ்க்கு ஏர்லியாக உங்களுக்கான ஒரு ஆக்சஸ் வந்து கிடைக்கும். ப்ளஸ் மெம்பர் ஷவுட் அவுட்ஸ். இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஒரு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட சேனல் க்ரோ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இன்னும் ஷவுட் அவுட் தேடிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பெய்டு தான் பண்ணுவாங்க கொலாபரேஷன் மாதிரி. ஆனால் இந்த மெம்பர் ஷவுட் அவுட் அப்படிங்கும்போது நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களை பற்றினா ஒரு ஷவுட் அவுட் நம்மளோட வீடியோவில் எப்போவுமே வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இது ஒன்று. அதே மாதிரி நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆஸ்பிரண்ட், நம்ம சேனல் ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வருதுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சு போடணும், இல்லை டீச்சிங் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கும்போது ஸோ நீங்கள் இல்லை ஒரு தனியாக ஒரு ஹோம் டியூஷன் நடத்திட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு ட்ரைனராக இருக்கீங்க, இல்லை ஒரு மென்டராக இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஷவுட் அவுட் தேவைப்படும். ஸோ ஓகே நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ அதை நீங்கள் எந்த சேனலில் போய் கேட்டாலும் அவங்க வந்து பே பண்ண சொல்லுவாங்க, பெய்டு கொலாபரேஷன் தான் இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட வந்து மெம்பர் ஷவுட் அவுட் நம்ம வந்து இதில் தர்றோம். ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் டெக்ஸ்ட் பண்ணிங்கனாலோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கனாலோ நம்ம வந்து அதை அதை அது உங்களோட நேம் ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஷவுட் அவுட் நம்மளோட அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து ஷவுட் அவுட் பண்ணுறோம். ஸோ இது இது ஒரு ஃபீச்சர். அதே மாதிரி மெம்பர்ஸ் ஒன்லி ஷார்ட்ஸ், நம்ம ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஷார்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணியிருக்கிற மெம்பர்ஸ்க்காகவே நம்ம போடக்கூடிய ஷார்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். Okay, one to one mentoring web chats, அதாவது நம்ம சேட் மூலமாகவே ஒன் டு ஒன் உங்களுக்கு மென்டாரிங் வந்து கொடுப்போங்க. இப்போ நீங்கள் ஒரு நம்மளோட எஜுகேஷன் சேனல் அப்படிங்கிறதுனால இந்த பெர்க்ஸ்லாம் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நான் தனிப்பட்டு யோசிச்சு உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய சேனல்ஸ் இந்த மாதிரி இருக்காது. நிறைய என்டர்டைன்மெண்ட் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளால் ஒருத்தங்க வந்து க்ரோ ஆகுறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ரெண்டு பேருமே க்ரோ ஆகலாம். ஸோ அதனால தான் ஒரு க்ரியேட்டராகவும் அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் ஒரு ஆஸ் அ சப்போர்ட்டராக உங்களுக்கு வந்து நிறைய பர்க்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி ஒன் டு ஒன் மென்டாரிங் பற்றி நம்ம பேசியிருந்தோம். மென்டாரிங் அப்படிங்கும்போது ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சில டவுட்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் மேக்ஸிமம் சார்ஜஸ் தான் இருக்கும். ஃப்ரீயாக யாருமே மென்டார் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆனால் நம்ம சேனலில் வந்து one to one mentoring via chats வந்து நம்ம வந்து இந்த இதில் பர்க்காக கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சேட்ஸ் மூலமாக மென்டாரிங் வந்து பண்ணுறோங்க. அதே மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸ், அதாவது நம்ம சேனலில் ஏதாச்சும் ஃபோட்டோஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸ் ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வர மாதிரி நம்ம வந்து இதில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் லெவலில் நம்ம வந்து ஃபஸ்ட் லெவல் நைன்டீன் ருபீஸ் நம்ம லெவலில் வந்து நம்ம பார்த்த எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதுலேயும் ஆட் ஆகுங்க. ஸோ அதே மாதிரி அடுத்து இது ரெண்டாவது இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மூணாவது பேருக்கு நம்ம பார்த்துடலாம். So pillars of KATRAL AZHAGU ACADEMY அப்படின்னு நான் வந்து சொல்லி வச்சுருக்கேங்க. ஸோ இது வந்து seven double nine per month. Okay, இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கற்றலழகு அகாடமிக்கு ஒரு ஸ்பான்சர்ஸ் மாதிரி நீங்கள் வந்து கருதப்படுவீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஸ்பான்சர் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து கருதப்படுவீங்க. ஸோ அந்த உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சப்போர்ட்டை வச்சு நம்ம வந்து உங்களை நான் வந்து பில்லர்ஸ் அப்படின்னு வந்து டிக்ளேர் வந்து பண்ணிடுவோங்க. ஸோ இது அப்படி எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம்ஸ், நம்ம வந்து லைவ் சேட்டில் வந்து பேசிக்கிற முடியும். ஸோ அந்த மாதிரி மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம் வந்து பண்ணுவோம். Connecting on social media, social மீடியாஸாக இருக்கக்கூடிய இந்த WhatsApp, Facebook and Insta Instagram, Telegram, so இதெல்லாம் நம்ம பர்சனலாக கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபீச்சர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி members only live chats. So நம்ம டீம் மெம்பர்ஸில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து லைவ் சேட்டில் மெம்பர்ஸ் ஒன்லி, நீங்கள் மட்டும் இருக்கக்கூடிய மெம்பர் ப்ளஸ் இதில் ஜாயின் பண்ணிருக்கிற மெம்பர்ஸ் ப்ளஸ் நம்ம டீம் மெம்பர்ஸ் அட்மின் ப்ளஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு லைவ் சேட்ஸ் வந்து நம்ம எஜுகேஷன் பர்பஸாக நம்ம இது வந்து மூவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஆன்லைன் செஷன்ஸுங்க, இது யாருமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ மந்த்லி மந்த்லி ஒரு ரெண்டு டவுட் கிளியரிங் செஷன்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டவுட் கிளியரிங் செஷன் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் இதில் சேர்ந்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ப்ளஸ் நம்ம வந்து இண்டிவிஜுவல் மென்டாரிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பேட்ச் நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் பேட்ச்சில் வந்து தனியாக மென்டாரிங் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இண்டிவிஜுவல் மென்டாரிங் இல்லை, ஒரு குரூப் மென்டாரிங் மாதிரி இருக்கும். சேட்டில் வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். ஆனால் இந்த குரூப் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் மென்டாரிங் உங்களுக்கு கைடன்ஸ் டில் எக்ஸாம்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக மென்டாரிங் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது இது ஒரு விஷயம். ஸோ இதை தான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகேங்க, இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதில் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்போனாலும் இதை வித்ட்ரா பண்ணிக்கலாம், அதாவது டிஸ்கண்டினியூ பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிடலாங்க. ஸோ இது ஒரு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. ஸோ இதே மாதிரி சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று இருக்குங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ பார்க்குறீங்க நம்ம சேனலில் அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுவீங்க. ஸோ இதே கமெண்ட் செக்ஷன் கிட்ட நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் லைக் போடுற பட்டனுக்கு சைடில் வந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுவீங்கல்ல, ஷேர் பண்ணுறதுக்கிட்டே thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து பெரிய அமௌண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து சேனலுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஸோ அந்த இது வந்து டேரெக்டாக வந்து எங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி யூடியூப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இது வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இது வந்து இதனால் நிறைய வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பர் தேங்க்ஸும் வந்து நம்மக்கிட்ட வந்து இது நம்ம சேனலுக்கு வந்து அவைல் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நான் வந்து அடுத்து நான் சின்ன சின்ன வீடியோ நான் சொல்லிடுறேன். இது கொஞ்சம் பெரிய வீடியோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகேங்க, பார்க்கலாம். ஜாயின் பட்டனோட அந்த link வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த link கிளிக் பண்ணி. ஸோ இல்லை அப்படின்னா நம்ம சேனல் விசிட் பண்ணீங்க அப்படின்னாலே சப்ஸ்கிரைப் பட்டன் கிட்டவே ஜாயின் பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க, அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணல, ஜாயின் பண்ணுறீங்க, அது ரெண்டாவது விஷயம். இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம்.